குளிச்சுட்டு பூஜை அறையில நல்ல கோலம் அந்த அழகா கிருஷ்ணனுடைய பாதங்களை போட்டு, அது சிக்னிபிகன்ஸ்.
ம். ம்.
கிருஷ்ணனே வந்து சாப்பிட்றான், அதை கொண்டு போய் நீ கடையில வாங்கினது ஹோட்டல்ல வாங்கினதை கொண்டு வந்து சுவாமி கிட்ட வச்சு நீ சாப்பிடுன்னு சொன்னான், அது நியாயம் இல்லை இல்லையா?
ம். ஆமா, ஆமா.
அப்ப கிருஷ்ணனே வரதா நம்ம நினைச்சுக்கிறோம்ல.
ம்.
வாசல்ல இருந்து கோலம் போடணும். சாயங்காலத்துல வாசல் தெளிச்சு நல்ல அழகிய கோலங்கள் போட்டு, அது ஏனோ தானோன்றதாக அந்த பாதம் போடாம அழகா கிருஷ்ணனுடைய பாதமாக போட்டு, பொறுமை இருந்தது சார் அந்த காலத்துல.
ம். ம். ம்.
ஸ்திரீ லேடிஸுக்கும் பொறுமை இருந்தது, புருஷாளுக்கும் பொறுமை இருந்தது.
ம்.
அந்த மாவை நல்லா அழகா குழைச்சி அழகா கையால இடுவா.
ம்.
குட்டி பசங்கள்லாம் வந்து அதுல கூட பார்ட்டிசிபேட் பண்ணுவோம். ஐ கண்ணன் வர போறான்னு. நாங்கெல்லாம் சின்ன வயசுல எங்க அப்பாலாம் பூஜை பண்றதுக்குள்ள தூங்கியே விடுவோம்.
<laughs>
கிருஷ்ண ஜெயந்தி வரதுக்குள்ள காரத்துல இருந்தா கிருஷ்ணன் வந்துட்டு போயிடும். ஐயா கிருஷ்ணன் வந்துட்டு போயிட்டான், நாங்கெல்லாம் பார்க்கவே இல்லை, நான் பார்க்கறதுக்குள்ள கிருஷ்ணன் போயிட்டா நாங்க எழுந்து உட்காந்து அழுதுருக்கோம் நாங்கெல்லாம். அப்படி ஒரு உணர்வு. இப்ப என்னமோ வைக்கிறா, ஒரு கல்புரார்த்தி பண்றா, உடனே அந்த பசங்க வாங்கி அந்த முறுக்கு எடுத்து கடிச்சுன்னு போறதுங்கோ. நன்னா இல்லை இதெல்லாம். ஒரு பக்தி இருக்கு அப்படின்னா அந்த பக்தி கல்ச்சரை நம்ம வளர்த்து காமிக்கணும் நம்ம.
புரியுது, புரியுது.
ஆஹ் ஒரு நல்ல கோலங்கள் போட்டு நல்ல அழகா விளக்குகளை ஏற்றி வைத்து கிருஷ்ணார்ப்பணம் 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 எல்லாத்தையும் சொல்லி பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணி ஒரு மணி அடிச்சு ஒரு கற்பூரஹாரத்தை காண்பிச்சு எப்படி நைவேத்தியம் பண்ணும் அப்படி நைவேத்தியம் பண்ணணும். நான் எல்லாருக்கும் அதுக்கோசரம் ராத்திரி பதினோரு மணி வரை லேட்டா பண்ணணும்னு நான் சொல்லலை. அஸ்தமித்த பிறகு இந்த பூஜையை செய்யுங்கள்.
பிறகு மட்டும். ஓகே.
ஏன்னா ராத்திரி ராம இப்ப கிருஷ்ணன் பிறந்தான்னு சொல்றதுனால இருட்டின பிறகு பத்து மணிக்கு பண்ண வேண்டாம், ஒரு ஏழு மணிக்கு பண்ணுங்க.
ம். பண்ணலாமே. பண்ணலாம்.
ஏழு மணிக்கு பண்ணலாமே.
ஏழு மணிக்கு பண்ணலாமே. ஏழு மணிக்கு பண்ணலாமே.
ஆஹ் ஏழு மணிக்கு பண்ணுங்க.
ம்.
என்ன முறுக்கு பண்ண முடியுமா பண்ணுங்கோ, தட்டை பண்ண முடியுமா பண்ணுங்கோ, சீடை பண்ண முடியுமா பண்ணுங்கோ, வாட்டா ஒரு கேசரி பண்ணுங்கோ, ஒரு வெள்ளத்தை போட்டு ஒரு சா ஒரு அரிசியை களைஞ்சு போட்டா ஒரு சக்கரை பொங்கல். என்ன பெரிய கஷ்டம்?
ம், ம், ம். புரியுது.
எல்லாத்துக்கும் ஒரு அலுப்பு, எல்லாத்துக்கும் ஒரு எரிச்சல், எல்லாத்துக்கும் ஒரு ஆதங்கம்.
ம். ம்.
ஐயோ நான் என்னதான் பண்றது, எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணி வாங்குறதுன்னா கடைசியில கிருஷ்ணனுக்கே இப்படி ஆர்டர் பண்ணணும்.
<laughs> <laughs>